Hi friends, Karthik Deepa சீரியலில் ஒரு அட்டகாசமான ரிவ்யூ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. இங்கே பார்த்தோன்னா நம்ம துர்கா வந்து ரெடி பண்ணி மணமேடைக்கு அழைச்சிட்டு வந்துடுறாங்க. துர்கா வந்து அவங்க குடிக்கிற மருந்தை வந்து கையில் வச்சிட்ருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தோன்னா நம்ம ரேவதியும் ரெடி ஆகிடுறாங்க. அதே டைம் நம்ம கார்த்தியை தான் காமிக்கிறாங்க. அப்போது அந்த வசந்தாங்கிற பொண்ணுக்கு வந்து குழந்தை பிறந்துடுச்சு. அப்போ டாக்டர்கிட்ட வந்து இங்கே பாருங்க டாக்டர், அவசரமாக இவங்களை நான் வெளியில் கூட்டிகிட்டு போகணும், கூட்டிகிட்டு போகலாமா அப்படின்னது. இப்போ தான் குழந்தை பிறந்திருக்கு சார், நீங்கள் அவங்கள அவசரப்பட்டு கூட்டிகிட்டு போகிறதால அவங்க உடலுக்கு தான் கேடு நடக்கும் அப்படின்னதும், இவங்க வந்தால் தான் ஒரு வாழ்க்கையை காப்பாற்றப்படும் டாக்டர், வேணும்னா கூடவே ஒரு நர்ஸு அனுப்புறீங்களா அப்படின்னதும், ஓகே சார், ஒரு வாழ்க்கை காப்பாற்றப்படும் அப்படின்னு சொல்கிறீங்க, அதனால நான் அனுப்பி வைக்கிறேன், பார்த்து பத்திரமா கூட்டிட்டு போய் கொண்டு விடுங்க அப்படின்னதும் உடனே கார்த்தியும் சரின்னு சொல்லிடுறாங்க. Karthik நம்ம வசந்தா ஒரு நர்ஸ் குழந்தை எல்லாருமே கிளம்பி கல்யாண மண்டபத்துக்கு வராங்க. இதே டைம் வந்து கல்யாண மண்டபத்தை தான் காமிக்கிறாங்க. அங்கே பார்த்தோன்னா அந்த மாப்பிள்ளை இருக்கான் இல்லையா, அவன் ஒரு பக்கம் போலியான அந்த அம்மா அப்பாவுக்கு ஃபோன் பண்ணிட்டு இருக்கான். உடனே நம்ம சந்திரா வராங்க. ஏய் என்ன பண்ணிட்டு இருக்க, அங்கே வர உன் அம்மா அப்பாவை காணோம், ஆமா எங்கே போயிட்டாங்க, அவங்கள காணுங்க, வெளியில தான் போயிருக்கணும் அப்படின்னது. சரி சரி அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன், நீ முதல்ல வந்து துர்கா பக்கத்துல உட்கார வா அப்படின்னுட்டு சந்திரா வந்து மாப்பிள்ளைய அழைச்சிட்டு போய் மணமேடையில உட்கார வைக்கிறாங்க. மாப்பிள்ளைய பார்த்து துர்காவுக்கு வந்து செம டென்ஷன் ஆகுது. இதுக்கப்புறமும் நவீன் வருவான்னு எனக்கு தோண இல்லை, அதனால நாம இங்கேயே இல்லாம போறதுதான் சரி அப்படின்னுட்டு அந்த பொட்டில வந்து பொட்டில இருக்கிற முடியை வந்து ஓப்பன் பண்ண ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க துர்கா. அங்க பார்த்தோம்னா நம்ம சந்திரா வந்து பாக்குறாங்க, இவன் அம்மா அப்பாவையும் காணோம், அந்த கார்த்தி பையிலையும் காணோம், இதான் சரியான சந்தர்ப்பம், அவன் வாரத்துக்குள்ள எப்படியாச்சும் இவன் வந்து துர்கா கழுத்துல தாலி கட்டிடணும் அப்படின்னுட்டு உடனே சந்திரா ரொம்ப ஆவலா, இங்க பாருங்க ஐயரே, முகூர்த்த நேரம் முடிய முடியறதுக்குள்ள மந்திரத்தை சொல்லி சொல்லி இருக்காம முதல்ல தாலியை கட்ட சொல்லுங்க அப்படின்னதும் உடனே தாலியை வந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு வந்து மாப்பிள்ளை கையில வந்து கொடுக்குறாங்க. அதே டைம் கல்யாண மண்டபத்தை தான் காமிக்கிறாங்க. அங்க வந்து Karthi வந்து சரியா கார்ல வந்து அந்த வசந்தம்மாவையும் அவங்க குழந்தையும் கூட்டிட்டு வந்து இறங்குறாங்க. இதே டைம் பார்த்தோம்னா சரியா மாப்பிள்ளை வந்து துர்கா கழுத்துல தாலியை கட்டுறதுக்கு கிட்ட கொண்டு போயிட்டாங்க. இன்னொரு பக்கம் ரேவதியும் பயந்துட்டு இருக்காங்க. அப்போ துர்கா வந்து சரியா அந்த பொட்டில வந்து ஓப்பன் பண்ணி குடிக்கலான்னு எடுக்கும்போது கரெக்டா நம்ம Karthik நிறுத்துங்க அப்படின்னதும் எல்லாரும் செம அதிர்ச்சி ஆகுறாங்க. முக்கியமா சந்திராவுக்கு தூக்கி வாரி போட்டுறது, என்னடா இன்னும் இவனை காணுமேனு நினைச்சோம், கடைசியா கடைசியா சரியான நொடியில வந்துட்டானே, ஐயோ இவ்வளவு பேரை கூட்டிட்டு வந்திருக்கான், அதுக்குள்ள இவளுக்கு குழந்தையும் பிறந்துடுச்சா அப்படின்னு சந்திரா செம டென்ஷன்ல இருந்துட்டு இருக்காங்க.
இந்த பக்கம் மாப்பிள்ளைக்கு என்ன பண்றேன்னு தெரியல. தாலியை வந்து பயத்துல கீழே போட்டுடுறாங்க. மாப்பிள்ளை என்னாச்சு, ஏன் நல்ல நேரம் அதுவுமா நிறுத்துங்கன்னு சொல்றீங்க? ஆமா யார் இந்த குழந்தை, யார் இந்த அம்மா அப்படின்னு போதும் அத்தை எல்லாத்தையும் அவங்களே சொல்லுவாங்க. ஏம்மா ஏன் அமைதியா இருக்கீங்க சொல்லுங்க அப்படின்னு Karthik சொன்னதும் உடனே வசந்தா வந்து இங்க பாருங்கம்மா, இந்த குழந்தை இது இதோ நிக்கானே இந்த பொறுக்கி இவனோட குழந்தைதாம்மா, என்னை காதலிச்சு கல்யாணம் பண்ணி ஏமாத்தி என் வயிற்றுல ஒரு குழந்தைய தந்துட்டு இன்னைக்கு உங்க பொண்ணை கல்யாணம் பண்ண வந்திருக்காமா. நல்ல வேளை இந்த தம்பி தான் என்ன அடிபட்டு கிடந்த என்ன காப்பாத்தி இன்னைக்கு நல்லபடியா பிரசவம் நடக்க வச்சிருக்காருமா. இந்த துரோகியை வந்து உங்க பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருங்க வச்சிடாதீங்க, இவன் ஒரு பொறுக்கிமா, உங்க பொண்ணு வாழ்க்கையே கெட்டு போயிடும் அப்படின்னதும் உடனே சாமுண்டீஸ்வரி சம அதிர்ச்சி ஆகுறாங்க. ஏய் என்ன இதெல்லாம் மாப்பிள்ள, இவங்க சொல்றதெல்லாம் உண்மையா அப்படின்னு போதும் அத்தை இங்க பாருங்க அத்தை, நம்பாதீங்க அத்தை, இந்த பொம்பளை யாருன்னு எனக்கு தெரியாது. அட பாவி, என்ன யாருன்னு கூடவா கேக்குற? டேய் இது உன் குழந்தடா. இங்க பாருங்க மேடம், நான் சொல்றது எல்லாமே சத்தியம். எந்த பொண்ணாச்சும் இப்படி கர்ப்ப விஷயத்துல பொய் சொல்லுவாளா? என் குழந்தைக்கு அப்பனே இவன் தான். நான் கல்யாண மண்டபத்துக்கு வந்தப்போ என்னை விரட்டி அடிச்சிட்டா மேடம் அப்படின்னு போதும் இந்த பக்கம் சந்திரா வந்து அக்கா நான் தான் சொன்னல ஏதாச்சும் எடக்கு முடக்கா உன் டிரைவர் மாப்பிள்ள பாப்பான்னு, இவன் பொய் சொல்லி வேணும்னு இந்த கல்யாணத்தை நிறுத்த பாக்கான். அந்த நவீனுக்கும் இவனுக்கும் தொடர்பு இருக்கும் அக்கா, அவன் இவனோட க்ளோஸ் நண்பன், அதான் அவனை நம்ம துர்காவுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்காக இப்படி ஒரு நாடகம் போட்டுட்டு இருக்கான். இதை நம்பாதக்கா, இங்க பாருக்கா, இந்த பொம்பளை தான் வேணும்னு காசுக்கு ஆசைப்பட்டு இப்படி சொல்லிட்டு இருக்கா, நம்ம மாப்பிள்ளைய பத்தி நமக்கு தெரியாதா அப்படின்னு போதும் ஆமா மாப்பிள்ளை எனக்கு யாரு கதையை நம்புறனே புரியலையே அப்படின்னு போதும் உடனே அந்த இடத்துக்கு நம்ம ரோகிணி வந்துடுறாங்க. அம்மா இல்லம்மா, ராஜா சொல்ற எல்லாமே நிஜம்தான் அப்படின்னு போதும் ரோகிணி நீமா என்னம்மா சொல்ற அப்படின்னதும் நடந்த அத்தனை விஷயத்தையும் ரோகிணி சொல்லிடுறாங்க. இது கிட்ட சாமுண்டீஸ்வரிக்கு தூக்கி வாரி போடுறது என்ன சொல்ற? ஆமாமா எனக்கும் தெரியும் அப்படின்னு ஸ்வாதி ரேவதி எல்லாருமே உண்மையை சொன்னதும் நம்ம மாப்பிள்ளைக்கு என்ன பண்றேன்னு புரியல, திருன்னு முழிக்கிறாங்க. அத்தை நம்பாதீங்க அப்படின்னு போது சாமுண்டீஸ்வரி மாப்பிள்ளை கண்ணத்துலேயே வந்து பொடிச்சு பொடிச்சுன்னு அடிக்கிறாங்க. எவ்வளோ தைரியம் இருந்தா என் பொண்ணுங்க சொல்லியும் உன்னை நான் நம்ப ஒன்னு நினைப்ப, பொறுக்கி பயிலே. நல்ல வேளை கடைசி நொடியில எல்லா உண்மையும் தெரிஞ்சு போச்சு, இல்லைன்னா என் பொண்ணு வாழ்க்கை என்ன ஆகி இருக்கும் நினைச்சாலே எனக்கு பயமா இருக்கு. என் பொண்ணுங்களுக்கு மட்டும் எப்படிடா எங்க இருந்துடா வாரீங்க அப்படின்னு சொல்லி சாமுண்டீஸ்வரி அடி அடினா அடிக்கிறாங்க. இந்த பக்கம் சந்திரா வந்து ச்சே கஷ்டப்பட்டு போட்ட எல்லாமே சொதப்பிடுச்சே அப்படின்னு அவங்க ஒரு பக்கம் டென்ஷன்ல இருந்துட்டு இருக்காங்க. அம்மா இது இருக்கானே இவன் மட்டும் ஃப்ராடு கிடையாதுமா, அவங்க அம்மா அப்பா கூட ஃப்ராடு தான் அப்படின்னதும் உடனே மயில் வந்து கூட்டிட்டு வராங்க.
இங்கே பார்த்தோம்னா அத்தை இவங்க சாதாரண ஆட்கள் இல்லத்த, இதோ இந்த பேக்ல நம்ம வீட்டில் இருந்த நகை பணம் எல்லாமே இருக்கு, திருடிட்டு ஓட பார்த்தாங்க அத்தை, அதான் விடிய வரைக்கும் நானே கட்டி போட்டு வச்சிருந்தேன் அப்படின்னு போது, சி எங்கிருந்து வந்தீங்க அசிங்க பிடிச்சவங்களா, எவ்வளோ தைரியம் இருந்தா எப்படி ஒரு காரியம் பண்ணியிருப்பீங்க, ஆமா எதுக்காக இப்படி பண்ணீங்க சொல்லுங்க அப்படின்னு போதும், அத்தை இது எல்லாமே அந்த சிவனாண்டியோட வேலை தான் அப்படின்னு போதும் நம்ம சாமுண்டீஸ்வரி அதிர்ச்சி ஆகுறாங்க. மாப்பிள்ளை என்ன சொல்றீங்க மாப்பிள்ளை, அவன் இதுக்கு இப்படி எல்லாம் பண்ணா, ஆ இப்படி தாலி கட்டிட்டு மாப்பிள்ளைய உங்க சொத்து எல்லாத்தையும் சுருட்டிட்டு ஓட வச்சுட்டு துர்காவை வாழாவட்டியை அசிங்கப்படுத்தி உங்களை தலைக்குனிய வைக்கணுங்கிறது தான் அவனோட நோக்கமே, அதான் இவ்வளோ கஷ்டப்பட்டு திட்டம் போட்டிருக்கான் அப்படின்னு போது இந்த பக்கம் அந்த பொம்பளையும் அந்த ஆளும் வந்து அம்மா எங்களை மன்னிச்சிடுங்கம்மா, பணத்துக்கு ஆசைப்பட்டு தான் நாங்களும் இப்படி பண்ணிட்டோம் அப்படின்னு போதும் உங்களெல்லாம் மன்னிக்கவே முடியாது, சி பணத்துக்காக என்ன வேணும்னாலும் பண்ணுவீங்களா மாப்பிள்ளை, இவங்க யாரையும் சும்மாவே விடக்கூடாது மாப்பிள்ளை, இவங்களை உள்ள தள்ளுங்க அப்படின்னு போதும், அத்தை நான் வரும்போதே போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணிட்டேன், இன்னும் கொஞ்ச நேரத்தால போலீஸ் வந்துருவான் அப்படின்னு மயில் சொன்னதும் அங்கே பார்த்தோன்னா கல்யாண மண்டபத்துக்கு போலீஸ் வந்துடுறாங்க. இந்த பக்கம் பார்த்தோன்னா துர்கா வந்து செம்ம ஹாப்பியாக இருந்துட்டு இருக்காங்க. உடனே போலீஸ் வந்து மா அந்த மாப்பிள்ளையையும் அவங்க அம்மா அப்பாவா நடித்தவங்களையும் கைது பண்ணிட்டு போயிடுறாங்க. இங்கே பார்த்தோன்னா நம்ம துர்கா வந்து செம்ம ஹாப்பியாக இருக்காங்க. ஆனால் நவீனை மட்டும் காணும், நவீனை வந்து பார்த்துட்டே இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா துர்கா வந்து அழுற மாதிரி நடிக்க சொல்கிறாங்க ரேவதி. அப்போது சாமுண்டீஸ்வரி வந்து என்ன மன்னிச்சிடு துர்கா, நீ எத்தனையோ வாட்டி இந்த கல்யாணம் வேணாம் அதுன்னு சொன்ன, ஆனால் நான் உங்கள் பேச்சை கேட்காம நானும் அவசரப்பட்டு முடிவெடுத்துட்டேன். எங்க நான் பார்த்த மாப்பிள்ளை ராஜா மாதிரி தான் இவனும் இருப்பான்னு நினைச்சேன், ஆனால் இவன் அதை மகேஷை விட இவ்வளோ கேவலமாக இருப்பான்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலமா, என்ன மன்னிச்சிடு அப்படின்னு போது பரவாயில்லம்மா, கடைசி நொடியிலையாச்சும் அவன் எப்படிப்பட்டவன்னு தெரிஞ்சிச்சே அப்படின்னதும் உடனே நம்ம ரேவதி அம்மா இவ்வளோ தூரம் கல்யாணம் வந்தும் இப்போ மாப்பிள்ளை எல்லாருமே வீட்டு வீட்டுக்கு வந்து போயிருக்காங்க, இந்த மாதிரி சுச்சுவேஷனில் நமக்கு துர்காவுக்கு எங்கே மாப்பிள்ளை பார்த்தாலும் கண்டிப்பாக அந்த சிவனாண்டி ஏதாச்சும் பண்ணி கல்யாணத்தை நிறுத்த தான் வைப்பாமா, இதுக்கப்புறமும் நம்ம துர்காவை யாருமா கல்யாணம் பண்ணிப்பா, நாங்கள் எல்லாரும் ஒரு முடிவோடு இருக்காமா, இங்கே பாருங்கம்மா தயவு செய்து உங்கள் பிடிவாதத்தெல்லாம் விட்டு கொடுத்துட்டு நம்ம துர்காவுக்கு பேசாம நவீனையே கல்யாணம் பண்ணி வச்சிருங்க அப்படின்னு போது, ஏய் என்னடி எல்லாரும் பைத்தியக்காரத்தனமா பேசிட்டு இருக்கீங்க, உங்க எல்லாருக்கும் என்ன பைத்தியம் பிடிச்சிருக்கா அப்படின்னு சந்திரா சத்தம் போடுறாங்க. சித்தி தேவையில்லாம நீங்க தலையிடாதீங்க, இதுல பாதிக்கப்பட்டது துர்காவும் அம்மாவோட கௌரவம் தான், உங்களுக்கு என்ன, நீங்க சென்னு மூட்டி விடுற வேலை பார்த்துட்டு இருப்பீங்க, இங்க பாருங்க சித்தி இந்த விஷயத்துல நீங்க தலையிட வேணாம் அப்படின்னு ரேவதி மூஞ்சில அடிச்ச மாதிரி சொன்னதும் இந்த பக்கம் நம்ம சந்திரா வந்து பாத்தியாக்கா இவளுங்க எப்படி பேசுறாங்கன்னு பாத்தியா அப்படின்னதும் உடனே ரோகிணி போதும் சித்தி உங்க உங்களை பத்தி சொல்ல போனா நடக்கிறது இங்க வேறையாயிடும் அப்படின்னதும் உடனே சந்திரா வந்து ஐயோ நம்மளை பத்தி இவளுங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சு போல இருக்கே, இப்போதைக்கு அமைதியா இருக்கிறது தான் நமக்கு வந்து நமக்கு வந்து சேஃபாக இருக்கும் அப்படின்னுட்டு சந்திரா வந்து அந்த இடத்துல அமைதியாக இருந்துட்டு இருக்காங்க. உடனே நம்ம Karthi வந்து இங்கே பாருங்க, மற்றவங்க பேச்சு விடுங்க, நவீனை வந்து துர்கா வந்து காதலிக்கிறா, துர்காவும் நவீனும் வந்து துர்காவை காதலிக்கிறான். இந்த மாதிரி சுச்சுவேஷனில் நீங்கள் ஆயிரம் மாப்பிள்ளை பார்த்தாலும் துர்கா வந்து அந்த மாப்பிள்ளையோட சந்தோஷமாக வாழுவான்னு நினைக்கிறீங்களா? அதுக்கு முதல்ல அந்த சிவனாண்டி தான் இன்னொரு வாழ்க்கை கிடைக்க விட்டுருவானா? இன்னைக்கு மணமேடை வரைக்கும் வந்திருக்கத்த, இதுக்கப்புறமும் கண்டிப்பாக ஒருத்தன் வந்து தாலி கட்டுவானா? அது உங்கள் சொத்தை பத்துக்கு ஆசைப்பட்டு தான். ஆனால் நவீன் வந்து அப்படி கிடையாது, அவனுக்கு துர்கா மட்டும் போதும், துர்கா மேலே உயிரையே வச்சிருக்கான். நம்ம துர்காவை பார்த்துக்கிற நல்ல மாப்பிள்ளை வேணுமா, இல்லை உங்கள் சொத்தை பணத்துக்கு ஆசைப்பட்டு கொள்ளையடிக்கிற மாப்பிள்ளை வேணுமான்னு நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. இங்கே பாருங்க, எல்லாரும் பார்த்துட்டு இருக்காங்க. அது மட்டும் கிடையாது, இப்போ மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களை கைது பண்ணிட்டு போயிட்டாங்க. ஆனால் நீங்கள் வெளியில போனாலும் அந்த சிவனாண்டி தான் ஜெயிச்சதா அர்த்தம். ஏன் தெரியுமா? எப்படியோ கல்யாணம் நின்று நீங்கள் அசிங்கப்பட்டு போறீங்க, அது அவனுக்கு மிகப்பெரிய வெற்றியா இருக்க போற வெற்றியா இருக்க போகுது. அவன் ஜெயிக்க கூடாது. அதனால நம்ம துர்கா ஆசைப்பட்ட மாதிரி நவீன கல்யாணம் பண்ணி வைக்கிறது தான் நம்ம துர்காவுக்கும் நல்லது, உங்களுக்கும் நல்லது அப்படின்னு போதும். உடனே ராஜராஜனும் ஆமா ஆமா சாமுண்டீஸ்வரி, எனக்கும் மாப்பிள்ளை சொல்றதுதான் சரின்னு தோணுது அப்படின்னதும் எல்லாருமே சரி சரின்னு சொல்லிடுறாங்க. சரி, எனக்கு அந்த நவீன கண்ணிலேயே காட்டெல்லாம் பிடிக்காதுதான், ஆனா என்ன பண்றது, என் பொண்ணு வாழ்க்கை கேள்விக்குறி ஆயிடுச்சு. அதே மாதிரி அந்த சிவனாண்டி முன்னாடி ஒரு போதும் நான் தோக்கவும் கூடாது, அதுக்காக சம்மதிக்கிறா அப்படின்னதும் உடனே நம்ம சந்திரா வந்து அதுக்கு முதல்ல ஜெயில இருக்கிற உன் அருமை மாப்பிள்ளை வரணுமேக்கா அப்படின்னதும் அதுக்கு என்னங்க அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னுட்டு உடனே Karthi வந்து நவீனை வந்து கூப்பிடுறாங்க. பார்த்தா நவீன் வந்துடுறாங்க. இதை பார்த்து சந்திராவுக்கு தூக்கி வாரி போட்டுறது. உடனே நம்ம நவீன் வந்து அத்தை நான் பண்ணதெல்லாம் தப்பு தான் அத்தை, ஆனால் உண்மையிலேயே நான் துர்காவை காதலிக்கிறது உண்மை அத்தை, நான் உங்கள் மனசு நோக்குற மாதிரியோ இல்லை நீங்கள் அசிங்கப்படுற மாதிரியோ நடந்திருந்தா என்ன மன்னிச்சிடுங்க அப்படின்னு நவீன் வந்து கையெடுத்து கும்பிட்டதும் இங்கே பாரு, இப்போ கூட என் மாப்பிள்ளை என் பொண்ணுங்க அதே மாதிரி அந்த சிவனாண்டிக்கிட்ட நான் தோக்கக்கூடாது, அதுக்காகத்தான் நான் உன்னை மாப்பிள்ளையா ஏற்றுக்கிறேன், மற்றபடி நீ என்னை எப்பவுமே நான் உன்னை மருமகனாக ஏற்றுக்க மாட்டேன் அப்படின்னு போதும் உடனே நம்ம எல்லா Karthi வந்து ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. போக போக எல்லாம் சரியாயிடும் அப்படின்னதும் சரி போய் மனமேடையில் உட்காரு அப்படின்னதும் துர்கா வந்து ரொம்ப ஹாப்பி ஆகுறாங்க. இங்கே பார்த்தோம்னா நவீனும் துர்கா கழுத்தில் நல்லபடியாக தாலி கட்டி முடிச்சிட்றாங்க. இதோட பார்த்தோம்னா இந்த எபிசோட் முடிச்சு.